அம்னர்களே, மிக முக்கியமான விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி நடைபெறவுள்ள ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தான் கலந்து கொள்ளப் போவதாக மிகப்பெரிய உலகின் பேசு பொருளான அல்லது பலருக்கு சிம்ம சொற்பனமாக திகழும், ஏன் மேற்குலகினுடைய பொது எதிரியாகவே கருதப்படுகின்ற ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி அஹ்மத் நஜாத் அல்லது அஹ்மதினேஜாத் அவர்கள் இப்போது மீண்டும் போட்டியிடுவதற்கான தனது விண்ணப்பத்தை சமர்ப்பித்திருக்கிறார். அது ஏற்றுக்கொள்ளப்படுமா ஜூன் 11ஆம் தேதி? அதன் பிறகு ஜூன் 28ஆம் தேதி அவருக்கு தேர்தலில் போட்டியிட முடியுமா? இவைதான் மிக முக்கியமான கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏன் அவர் அவ்வாறு பேசப்படும் பேசு பொருளாக இருக்கிறார்? இது பலருக்கு தெரியாது இல்லையா? முழுமையாக தெரிந்து கொள்வோம் அவர் பற்றி முழுமையான தகவல்களை. ஏன் அஹ்மத் நஜாத் என்ற பெயருக்கு இவ்வளவு ஒரு பெருமதி என்று இந்த காணொலியை முழுமையாக பார்த்தால் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்வீர்கள். என்னுடைய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் ஜூன் 28ஆம் தேதி நடைபெற இருக்கிறது என்பது இப்போது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதற்கான மிக முக்கிய காரணம் ஈரானினுடைய காலஞ்சென்ற ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்களினுடைய வெற்றிடமான ஜனாதிபதி பதவிக்கு புதிய ஒருவர் வாக்கு அளிப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட இருக்கிறார். அதுதான் ஈரானினுடைய முறைமை. இப்போது இருப்பவர் ஒரு இடைக்கால ஜனாதிபதி. அதாவது ஜூன் 28ஆம் தேதி ஈரானிலே நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்கின்ற இறுதி திகதி திங்கட்கிழமை, அதாவது நாளை 3ஆம் திகதி, ஜூன் மாதம் 3ஆம் திகதி. இப்படிப்பட்ட நிலையில் இதில் பலர் தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தாங்களும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களாக பரிணமிக்க போகிறோம் என்று கூறிக்கொண்டு, அல்லது தாங்களும் வேட்பாளர்களாக போட்டியிடப் போகிறோம் என்று கூறிக்கொண்டு, இந்த நிலையிலே இவ்வாறு பதிவு செய்தவர்களினுடைய பெயர் ஜூன் மாதம் 11ஆம் திகதி எல்லோருக்கும் அங்கீகாரம் கிடைக்காது. ஆனால் அவர்களிலே குறிப்பிட்டவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள், இன்னும் சில குறிப்பிட்டவர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தலைமையிலான உயர்பீடத்தினால் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டவர்களினுடைய தரவுகள் சேகரிக்கப்பட்டு அவர்கள் தொடர்பில் பரிசீலிக்கப்பட்டு அனுமதி கொடுக்கப்படும், இவர்களுக்கு போட்டியிட முடியும், இவர்களுக்கு போட்டியிட முடியாது என்று. இந்த நிலையிலே ஜூன் மாதம் 11ஆம் தேதி அறிவிக்கப்படுவார்கள் யார் யாருக்கு போட்டியிடுவதற்கான அந்தஸ்து இருக்கிறது, அனுமதி இருக்கிறது என்பது தொடர்பில் அன்று அறிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து 2 வார கால பகுதிதான் வழங்கப்படும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுபவர்கள் தங்களினுடைய பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு. இந்த நிலையிலே இப்போது ஈரானினுடைய இன்றளவும் தனக்கான பிரதிநிதித்துவம் மக்களிடையே இருக்கிறது, அல்லது மக்களின் மீது தான் வைத்திருக்கக்கூடிய பற்றை போலவே மக்களும் தன் மீது வைத்திருக்கக்கூடிய பற்று இன்னும் நீங்கவில்லை, தன்னுடைய ஜனரஞ்சகம் அப்படியே இருக்கிறது என்பதனை பன்முறைகளில் நிரூபித்தவர் தான் ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி, உலக மேற்குலக நாடுகளுக்கு குறிப்பாக சிம்ம சொற்பனமாக திகழ்ந்தவர் என்று சொன்னால் கூட மிகையல்ல. ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதி அஹ்மத் நஜாத் அவர்கள், அஹ்மதினேஜாத் என்று சொல்வார்கள், அஹ்மத் நஜாத் அவர்கள். அவர் ஈரானிலே 2005ஆம் ஆண்டிலிருந்து 2013ஆம் ஆண்டு வரை மிக ஒரு பேசு பொருளான ஒரு ஆட்சியை நடாத்தியவர். அதற்கு இன்னும் ஒரு விடயம் அணி சேர்க்கிறது என்றால், இலங்கையினுடைய அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களோடு மிக நெருக்கமான உறவை பேணியவர். மட்டுமல்லாமல் ஈரான் மேற்குலக நாடுகளுடன் மிக முருகலான ஒரு நிலையை அவருடைய இரண்டாவது ஆட்சி கால பகுதியினுடைய உச்சகட்டமாக எங்களில் கருதக்கூடியதாக இருக்கிறது. ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த அஹ்மத் நஜாத் அவர்கள் அணு திட்டம் தொடர்பிலே தன்னுடைய பாரிய ஒரு பேசு பொருளாக தன்னுடைய பெயரை பதித்துக் கொண்டவர் மட்டுமல்லாமல் அவருடைய காலப்பகுதியில்தான் ஈரானிலே வட்டி வீதம் குறைக்கப்பட்டது அல்லது அற்றுப்போனது என்று கூட சொல்லலாம். எங்களுக்கு ஈரானிலே பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு முனைவாக இருந்தவர் என்ற போதிலும் கூட இறுதி அவருடைய இரண்டாவது ஜனாதிபதி கால பகுதியிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட முருகல் நிலை அவரை அரசியலிலிருந்து அல்லது அவருடைய இரண்டாவது பதவிக்காலத்தை இடையிலே நிறுத்துவதற்கான காரணியாக மாறியது. அதன் பிறகு அரசியலிலிருந்து முற்றாக ஓய்வு பெற்று தன்னுடைய பல்கலைக்கழக நடவடிக்கைகளை தொடர்ந்தார் ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி அஹ்மது நஜாத் அவர்கள். அதன் பிறகு தெளிவாகவே பகிரங்கமாகவே ஆயத்துல்லா அலி கமைனியும் அவரும் முருகல் நிலையை பரிமாறிக்கொண்டார்கள் இருதரப்பும். அகமது நஜாத் அவர்கள், அகமது நஜாத் பிறகு அறிவித்திருந்தார் தான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக. என்றாலும் மீண்டும் ரஷ்யாவுக்கு சென்ற அவர் தான் மீண்டும் அரசியலிலே களமிறங்குவதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டும் 2021ஆம் ஆண்டும் அவ்வப்போது இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்கள் இரண்டிலுமே அவர் பங்கேற்பதற்காக தன்னுடைய பதிவை செய்திருந்தார். என்ற போதிலும் கூட ஆயத்துல்லா அலி கமேனி தலைமையிலான உயர்பீடம் அவருக்கான அனுமதியை மறுத்திருந்தது. பிறகு 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அதற்கு தன்னுடைய ஆதரவையும் வழங்கியிருந்தார் அவர். அதே போல அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். இவ்வாறான நிலையிலே அவருடைய பிரதான 2017ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு முனைந்த போதிலும் கூட அவருக்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இதன் காரணமாக அந்நாட்டிலே ஹசன் ரவுஹானி அவர்கள் ஜனாதிபதியாக தேர்வானார். 2021ஆம் ஆண்டு மீண்டும் போட்டியிட முனைந்தார். அப்போதும் அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் போதுதான் இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஜனாதிபதியானார். இந்த நிலையிலே தற்போது இப்போது மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வந்திருக்கக்கூடிய நிலையில் தன்னுடைய பெயரையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். என்ற போதிலும் ஜூன் 11ஆம் தேதி அவருக்கான அனுமதி கொடுக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அவருடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அனுமதி கொடுக்கப்படுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. தற்போது அவர் ஈரானுடைய உயர்மட்ட தலைவரோடு, ஆன்மீக தலைவரோடு, ஆயத்துல்லா அலி கமேனியோடு முருகல் நிலை தற்போது பாரியளவில் இல்லை. என்ற போதிலும் அவருடைய ஆட்சியில் இருந்த பல அவ்வப்போதைய அமைச்சர்கள் புதிய ஒரு கட்சியை ஆரம்பித்திருந்தார்கள் அவருடைய விசுவாசத்திற்கேற்ப. ஆனால் அவர் மீண்டும் ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக அவர் அடுத்த ஜனாதிபதியாக வருவதற்கான பாரியளவு வாய்ப்புகள் இருக்கின்றன. மக்கள் இப்போது அவரை மீண்டும் விரும்புகிறார்கள். ஈரானினுடைய ஜனாதிபதியாக அவர் மீண்டும் வருகின்ற பட்சத்திலே மீண்டும் ஒரு பேசு பொருளாக அவர் மாறப்போகிறார் என்பது மட்டும் உறுதி. ஆகவே ஈரானினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக புதிய ஒரு முகம் வருவதை விட உலகமே அறிந்த ஒரு முகம் வருவது என்பது ஈரானினுடைய ஆதிக்கம் இழந்து விடாது என்பதற்கு விட்ட இடத்திலிருந்து தொடரலாம் என்பது போன்று இருக்கும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருக்கான அனுமதி கிடைத்தால் கண்டிப்பாக ஈரானினுடைய அரசியல் கரம் சூடுபிடிக்கும். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதனை. ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.